தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது திருப்புலிவனம் அருகில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்டு செ செங்கல்பட்டுலேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வண்டலூர் வந்து அந்த சிக்ஸ் வே ரோடு வந்து நம்ம செய்யாருக்கு கருவேப்பம்பூண்டி வழியாக போகுதுங்க. விரைவாக டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாங்க இது. ரெண்டு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட், ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரரூவா. ட்ரை லேண்டுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஜல்லி ரோடு தாங்க, பஞ்சாயத்து பொது வழி பாதை. அதில் வந்து நூற்றி ஐம்பது அடி தார் சாலை ரோடு அமைஞ்சிருக்கு. ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் இருபத்தேழு சென்ட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு, மாட்டுப் பண்ணை, ஆட்டுப் பண்ணை, கோழி பண்ணை, ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு பொருத்தமான இடமா இருக்கும். ஃபார்ம் லேண்டாகவும் இருக்குது, பொருத்தமான இடமா இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட், ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ரெண்டு ஏக்கர் இருபத்தேழு சென்ட்டு, நூற்றி ஐம்பது அடி தார் சாலை ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.